ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான ஒரு டாபிக்கோட நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மூன்றரை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடி வந்து தண்ணி வச்சுக்கலாம், இல்லை கடல்னு வச்சுக்கலாம். கடல்ல வந்து ஒரு இடி வந்து விழுந்துதான். அந்த இடியில ஒரு செல் வந்து உருவாச்சு. கெமிக்கல் பாண்டிங்ல ஒரு செல் உருவாச்சு. ஆனால் ஒரு செல் எவ்வளோ இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் இப்போ சொல்கிறேன். ஒரு ஒன் மைக்ரோமீட்டர் தான். மைக்ரோமீட்டர்னா வந்து ஒரு மில்லி மீட்டரில் ஒரு மில்லி மீட்டரை வந்து தௌசண்டாக பங்கு போடணும். பங்கு போட்டால் அதில் ஒரே ஒரு பார்ட் மட்டும்தான் மைக்ரோமீட்டர். ஆ செல்லோட ஒரு சைஸ், அதுதான் ஒரு உயிர். நம்ம ஒரு செல் நம்ம கண்ணுக்கு தெரியும். இதை ஏன் சொல்கிறேன்னா, அப்படிதான் ஒரு உயிரை ஒரே ஒரு செல்லால் உருவாச்சு. அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் எத்தனை விதமான உயிர், ஒரு எறும்பு, ஆனா ஜிராஃபி, எத்தனை அனிமல்ஸ் உருவாயிருக்கு. இதெல்லாம் வந்து சாத்தியம்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும். அதான் இந்த திருவள்ளுவர் முதல் திருக்குறளா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திரு
இப்போ என்னன்னா, நம்ம எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்டா இருக்க எழுத்து என்னன்னா அ. அதே மாதிரி இந்த உலக உலகத்துக்கே முதன்மையா இருக்கிறது கடவுள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னைக்கான டாபிக் முடிஞ்ச உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். மூன்றரை வருஷத்துக்கு முன் மூன்றரை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு செல் நம்ம கண்ணுக்கு தெரியாது, லென்ஸ் வச்சு பார்த்தாதான் தக்குளியூண்டா.
மூன்று பில்லியன்.
முதல் திருக்குறளா வந்து கடவுளுக்கு அமுச்சு வச்சிருக்காரு.